ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி முடி நீளமாக வளர ஒரு ஹோம் ரெமடியை வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதற்கு 6 செம்பருத்தி இலைகள் வந்து எடுத்துக்கலாம். செம்பருத்தி இலை வந்து பேசிக்காகவே ஹேர் லாஸ் வந்து ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து முடியினோட வேர்கள் வந்து வலிமையடைறதுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு செம்பருத்தி பூ. நான் வந்து 6 செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ வந்து பேசிக்காகவே முடி உதிர வந்து ஸ்டாப் ஆகும், ப்ளஸ் நரமுடியை வந்து நீக்கும். அடுத்தது கருவேப்பிலை. நான் வந்து கருவேப்பிலையை ஒரு கைப்படி அளவு வந்து எடுத்திருக்கேன். கருவேப்பிலை யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து நல்லா வலிமையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வெந்தயம். இந்த வெந்தயத்தை வந்து நான் நேற்று நைட்டே வந்து ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து காலையில் எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.